வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆத்தூர் கோட்டையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குது, அப்படிப்பட்ட இடம் அப்படின்னு சொல்லி சுவாரஸ்யமாக பார்க்கலாம் வாங்க. ஆத்தூர் கோட்டை வந்து பார்த்தீங்கன்னா கெட்டி முதலி மாறப்பின் வந்து பதினாறாம் நூற்றாண்டு பிற்பகுதியில் இருந்தால் பதினேழாம் நூற்றாண்டின் பிற்பகுதி வரை வந்து ஆண்டார்களாம். அதுக்கு பிறகு இவர்களே வந்து ஆத்தூரில் வந்து கோட்டையை வந்து கட்டினார்களாம். கிறிஸ்துக்கு பின் ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஒன்பதில் வந்து மைசூரை வந்து ஆண்ட சிக்கதேவராயன் இந்த பகுதியை வந்து பிடித்ததாகவும், பின்னர் வந்து இது வந்து ஆயுதர் அலியின் வந்து ஆட்சி பகுதியாக வந்து மாறியதாம். ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி இரண்டில் தான் பார்த்தீங்கன்னா மூன்றாம் மைசூர் போரின் வந்து ஆத்தூர் திப்புவிடம் இருந்து ஆங்கிலேயர் வசம் மாறியதாகவும் சொல்லப்படுகிறது. ஆங்கிலேயர் வந்து ஒரு இராணுவ தொகுப்பை வந்து இங்கே நூற்றி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை வந்து வைத்திருந்தார்களாம். பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி நாலு வரை வந்து ஆயுதங்களின் கிட்டங்கி தளமாக விளங்கியதாம். அதன் பிறகு வந்து அந்த மதிப்பையும் இது வந்து இழந்ததாம். இந்த கோட்டை வந்து அறுபத்தி இரண்டு ஏக்கர்கள் அளவுடையது. கோட்டையின் சுவர்கள் வந்து ஏறத்தாழ பார்த்தீங்கன்னா முப்பது அடி உயரமும் பதினைந்து அடி அகலமும் உடையதாக இருக்கிறதாம். இந்த கோட்டை வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் அரசின் தொல்லியல் துறைமுக கட்டுப்பாட்டில் இருக்கிறதுன்னு சொல்லப்படுகிறது. இருப்பினும் வந்து இந்த கோட்டையின் உள்ளே வந்து ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஒரு சிவன் ஆலயமும் திருமால் ஆலயமும் இருக்கிறதாகவும் கூறப்படுகிறது. மேலும் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன் வந்து கட்டப்பட்ட ஐயனார் ஆலயமும் காணப்படுகிறதாகவும் சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆத்தூர் கோட்டையை பற்றி பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.